அன்பார்ந்தவர்களே, இந்த தவக்காலத்தில் ஜெபத்தில் ஈடுபட்டால் மட்டும் போதாது, அன்பு செயல்களிலே ஈடுபட வேண்டும் என்று திருப்பலியில் தொடக்க உரை நமக்கு உணர்த்துகிறது. அன்பு செயல்கள், உங்களுக்கு தெரியாத அன்பு செயல் எதை நான் உங்களுக்கு சொல்ல முடியும்? குடும்பத்திலே எவ்வளவோ நாம் அன்பு காட்ட வேண்டியவர்கள். ஆனால் இன்றைய சமுதாயத்தில் நமக்கு இருக்கிற நெருக்கடி, வேலை பளு, இவற்றின் மூலமாக எவ்வளவோ தூரம் அன்பு ஓரத்திற்கு ஒதுங்கி போய்விடுகிறதை பார்க்கிறோம். இந்த தவக்காலத்தில் சற்று கவனமாக அன்பு செலுத்துவதிலே, முதலிலே நம்முடைய குடும்பத்திலே அன்பு செலுத்துவதிலே நாம் கவனத்தை திருப்புவோம். கணவன் மனைவி ஒருவர் ஒருவரிடம், பிள்ளைகளிடம் அன்பு செலுத்துவது, இதமாக பேசுவது, அன்போடு உறவாடுவது, உரையாடுவது, இவற்றை வளர்ப்போம். பிறகு சண்டை சச்சரவுகள் நம்மிடம் இருக்கத்தான் செய்யும். இந்த தவக்காலத்தில் எப்படியாவது நம்மிடையே இருக்கிற சண்டை சச்சரவுகளை நீக்கி ஒற்றுமையை வளர்ப்பது என்பது ஒரு பெரிய அன்பு செயலாகும். அது மிக தேவையான ஒன்று. ஒரு சில சமயங்களிலே நாம் பிறரை மன்னிக்க முடியாமல் போய்விடுகிறோம். ஆண்டவருடைய அருள் துணை வேண்டி பிறரை மன்னிப்பதற்கு நாம் முன் வந்தோம் என்று சொன்னால் அது பெரிய அன்பு செயல். நம்முடைய இல்லங்களிலே கூட முதியோர்கள் இருப்பார்கள். முதியோர்கள் குழந்தைகள் ஆகிவிடுகிறார்கள். அவர்களை சில சமயங்களிலே நாம் அவங்களுக்கு உதவி செய்வது என்பது கூட பெரும் சுமையாக மாறிவிடுகிறது. அப்படி இல்லாம அவர்களுக்கெல்லாம் கூட நாம் அன்பு காட்டுவது, இதமாக பேசுவது, ஏதேனும் ஒரு நல்ல வகையிலே அவர்களுக்கு மகிழ்ச்சி ஊட்டுவது என்றெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் அன்பு செயல்களை வீட்டுக்குள்ளேயே பெருக்க வேண்டும். தொடர்ந்து நம்முடைய உற்றார் உற உறவினரிடையே அன்பு செயல்களை பெருக்க வேண்டும். வின்சென்ட் தே பால் சொசைட்டியில உள்ள அந்த மாதிரி எத்தனையோ பேர் அவர்களுக்கு யாரும் ஆதரவு இல்லை, யாரிடமும் கேட்பதற்கு வெட்கப்படுவார்கள். அப்படிப்பட்டவர்களையெல்லாம் கூட தேடி சென்று நாம் ஓரளவு அவர்களுக்கு ஆறுதல் தருவோம் என்று சொன்னால், அந்த அன்பு செயலிலே நாம் ஈடுபடுவோம் என்று சொன்னால் அது எவ்வளவோ நன்றாக இருக்கும். ஆகவே பல்வேறு வகையிலே முதியோர்கள், நோயாளிகள், நலிந்தோர், ஏழைகள், இப்படி எண்ணற்றவர்களுக்கு நம்முடைய அன்பு தேவைப்படுகிறது. யாவர்க்குமாம் ஒரு இனிய சொல் என்பர். நல்லா இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க என்று சொல்கிற இனிய சொல். யாவர்க்குமாம் ஓர் இன்னுரைதானே என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லுங்க. ஒரு இனிய சொல், இன்னுரை, யாவர்க்கும் முடியும், எல்லாருக்கும் முடியும். ஆக இந்த தவ காலத்துல நிறைய மீண்டும் மீண்டும் நீங்க நல்லா இருக்கணும், நீங்க வெற்றி பெறணும், நீங்க முன்னேறணும் என்றெல்லாம் வாழ்த்து கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் கூட அது எவ்வளவோ நல்லதாக இருக்கும். நம்முடைய மனசு நல்லதாக தூயதாக மாறும். செய்து பார்ப்போம், ரொம்ப நன்றாக இருக்கும்.